அது Pure electric E V testing தான் ஃபுல்லாக. இது ரிப்பேர் பண்ணுற வீடியோ. இது வந்த ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா இதனோட இந்த செகண்டரி லைனில் வர capacitor வெடிச்சு போயிருந்தது. சுத்தமாக வோல்ட்டே வரல. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம செக் பண்ணும்போது பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் வோல்ட் தான் வந்தது. வோல்டேஜ்லாம் வந்தது, பட் ஆனால் அவுட்புட் வோல்ட் வரல. இது செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வர இந்த ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இந்த ஓப்பன் இங்கே போட்டிருக்க பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிருந்தது. இது ஓப்பன் ஆகிறதுனால இதுக்கு வர இந்த பின்னுக்கு வர டுவெல் வோல்ட் வரவே இல்லை. ஸோ ஆனால் வரல. ஒரு MOSFET வருது, இன்னொரு MOSFET வரல. வோல்ட் எல்லாமே வந்துச்சு, த்ரீ ஹண்ட்ரட் வோல்ட் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவுட்புட்லேயும் சுத்தமாக வோல்ட் வரல. ஓகேங்களா? இது வந்த கம்ப்ளைண்ட். இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆயிருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த இடத்துக்கு டுவெல் வோல்ட் வரணும். இந்த டுவெல் வோல்ட் வந்துருச்சு. ஒரு MOSFET வர பேஸ் வோல்ட்டும் வருது. ஒரு செகண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் பேஸ் வோல்ட்டு, பேஸ் வோல்ட்டும் வந்துருச்சு. இந்த MOSFET வர வோல்ட் வந்துருச்சு. இது சுவிட்சிங் ஓகே, இது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த இதுக்கு வர பேஸ் வோல்ட்டு வரல. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வைண்டிங் எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்று ஃபைவ் ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஃபிஃப்டிக்கே போட்டு ஒரு இது எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸில் ஃபார்ட்டி ஃபைவ் வோல்ட் டிசி வருது. செகண்ட் ரெசிஸ்டன்ஸில் எதுவும் வோல்ட்டே வரல. இந்த வோல்ட்டு காமிச்சிட்டு இது ரன்னிங்கில் காட்டாது, எடுத்துகிட்டு தான் செக் பண்ணணும். இந்த ரெசிஸ்டன்ஸ் பாருங்கள், மெக் வேல்யூவில் காட்டுது.
One point four megohms. இது சுத்தமாக காட்டல. ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து விட்டது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் மெகோம்ஸ் காட்டுது. பட் இதான இதில் கோடு மென்ஷன் பண்ணுறது ஃபைவ் ஃபிஃப்டி ஒன் போட்டிருக்காங்க. Five fifty one one side பார்த்தா ஒன் சைடு பார்த்தா ஒன் டபுள் ஃபைவ் வருது. எதை மெஷர் பண்ணுறது தெரியலையே. ஒன்று வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இது எதுவுமே காட்ட மாட்டேங்குது. இதுனாச்சும் ஒரு மெக்கோம்ஸ் காட்டுது. இது ஒன்று மெக்கோம்ஸில் காட்டுது, ஒன்று சுத்தமாக எதுவும் காட்டலை. ஒரு நிமிஷம் வேல்யூ மட்டும் பார்த்துலாம். ஒன் டபுள் ஃபைவ் ஆறு டபுள் ஃபைவ் ஒன். கைஸ் இது டபுள் ஃபைவ் ஒன்று கிடையாது, one double five. One double ஃபைவ்னா one point five மெக்கோம்ஸு. இப்போ பாருங்கள், இது ஒரு resistance one point five megohms காட்டுது. இன்னொரு இது ரெசிஸ்டன்ஸு காட்டல. பட் ஆனால் ரன்னிங்கில் இது வோல்ட்டு கிராஸ் ஆச்சு இது மேலே. ஓ, இதுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மெக்கோம்ஸ் நம்ம ரெசிஸ்டன்ஸ் போடணும். இதில் ரன்னிங்கில் எல்லாமே காட்டும், ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ காட்டும், எல்லாமே காட்டுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஒர்க் ஆகாது. இது ஒரு ஒன் டபுள் ஃபைவ். ஓகேண்ணா, அப்புறம் வேறு எதுனா போர்டிலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, ஒன் மேக் போட்டாச்சு. இது இப்போ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் வோல்ட் இந்த இடத்துல வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் வோல்ட் வந்துருச்சு, தேர்ட்டின் வோல்ட். இந்த ஐசி வந்து டுவெல் வோல்ட்டில் ரன் ஆகுது. இப்போ இதுக்கு base volt base volt five volt வருது. ஏன்னா அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் போடணும், குறைக்கணும், இல்லை MOSFET போய்டும். அவுட்புட்டில் one twenty nine volt D C காட்டுது. அப்பா, அதுக்காக இதை எடுத்து விட்ருக்கேன். நான் முன்னாடியே செக் பண்ணிட்டேன் இதை, அதுக்காக இதை எடுத்து விட்ருக்கேன். ஸோ நம்ம இது சுவிட்சிங் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இங்கே நம்மளோட என்ன வோல்ட்டோ அந்த வோல்ட் வரணும். ஸோ இப்போ இந்த வந்து மெக்கோம்ஸ் வந்து மாறி மாறி வேரி ஆகிட்டு இருந்ததுனால ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி போட்டதுனால MOSFET அதிக ஹை ஸ்பீடில் சுவிட்சிங் ஆகுது. ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு தேர்ட்டி ஃபைவ், ஏன்னா இந்த லைன் செகண்டரி லைன் கனெக்ட் பண்ணும்போது thirty five one point nine volt இதுதான் கரெக்டான வேரியான வோல்ட்டு. ஆனால் இது vary one point nine to two point one five வரைக்கும் போகுது. ஸோ இந்த வோல்ட் ஓகே. த்ரீ வோல்ட்டு நம்ம கன்செஷன் பண்ணிக்கணும். Three twenty six twenty seven.
பாருங்க, அறுபத்தி ஆறு வோல்ட் வருது. இது அறுபத்தேழு வோல்ட் சார்ஜர் தான். ஓகேவா? இது என்னென்னா இங்கேருந்து இந்த ட்ராக் சொன்னோம்ல, இதில் போயிட்டு இங்கே ஒரு ஃபார்ட்டி செவன் கே, இங்கே ஒரு ஃபிஃப்டீன் கே இங்கே எஸ்எம்டி ரெசிஸ்டன்ஸ் இருந்தது. அது ரெண்டுமே ஓப்பன் ஆகிட்டு இருந்தது. ஸோ அது ஓப்பன் ஆகிட்டதுக்கப்புறம் ஓப்பன் ஆனதுனால இங்கே ஃபுல் வோல்ட் அப்படியே வந்தது. வந்த வோல்ட்டை அப்படியே அது அவுட்புட்டாக தள்ளிட்டு இருந்தது. ஸோ இது நம்ம ரெசிஸ்டன்ஸை போட்டு பைபாஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஆட்டோ கப்ளர் மூலிமா கரெக்டான சிக்னல் நமக்கு எவ்வளோ அவுட்புட் செட் பண்ணியிருக்குமோ அதை பேஸ் பண்ணி சிக்னல் போனதுக்கப்புறம் தான் அந்த கரெக்டான லோடு தள்ளுது. இப்போ பாருங்கள், சிக்ஸ்டி சிக்ஸ் வோல்ட் வருது. பட் இந்த அவுட்புட் சர்க்கியூட் ஒர்க் ஆகலாம் சம்டைம். இது ஆக்சுவலாக வந்து thirty twenty five to thirty volt five வந்து வந்தாலும் இந்த செக்ஷன் ஒர்க் ஆகலைன்னா அந்த என்ன அது கன்செப்ட் நான் ஆல்ரெடி தேர்ட்டி டூ ஃபார்ட்டி அந்த மாதிரி வோல்ட்டு தள்ளுன்னு சொல்லியிருந்தேன். பட் டிஃபால்ட்டாக அது ஒன் செவன்ட்டி வரைக்கும் தள்ளுது. சுவிட்சிங் வந்து ஹையாக பண்ணுது. ஏன்னா ஆக்சுவலாக இது இந்த பக் கன்வெர்டர் மாடல்னும் போது அது சுவிட்சிங் கம்மியாக பண்ணணும். இங்கேருந்து ஃபீட்பேக் போனதுக்கப்புறம் தான் அது அதிகமாக நமக்கு என்ன தேவை எக்ஸாக்ட் வோல்ட் வந்து நம்ம நம்ம கொடுக்குற சிக்னலை வச்சு இந்த ஆட்டோ கப்ளிங் சிக்னல் வச்சு தான் ஸ்விட்ச் பண்ணி கொடுக்கணும். பட் இது என்னென்னா வழக்கமாக நம்ம எஸ்எம்பிஎஸ் சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வோல்ட்டோ இல்லை ரெண்டு வோல்ட்டோ இல்லை ஒரு டுவெல் வோல்ட்டோ வருதுன்னா ஒரு செகண்ட் வந்துட்டு அந்த சுவிட்சிங் எல்லாம் கரெக்டாக நடக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சுவிட்ச் பண்ண ஆரம்பித்து அதுலேருந்து வோல்ட்டு நம்ம எக்ஸாக்ட் இப்போ டுவெல் வோல்ட்னா டுவெல் வோல்ட்டு நம்ம சுவிட்ச் ஆகிட்டு இருக்கோம் அந்த ஆட்டோ கப்ளர் மூலிமா. ஸோ அதே டிசைன் நானா என்னென்னா இது வந்து வோல்ட் அதிகமாக வருது இந்த மாடலில். அதிகமாக வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நம்ம இந்த டிக்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி வருது. சிக்ஸ்டி சிக்ஸுக்கு எக்ஸாக்டாக நிற்குது. அதே மாதிரி பேஸ் வோல்ட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு பார்க்கக்கூடாது, சுவிட்சிங் இங்கே மாறிட்டே தான் இருக்குது. கை வைக்கக்கூடாத செட்டுன்னு அதுதான். ஃபுல்லாக ஹை வோல்டேஜில் வெடிச்சு வந்தால் நீங்கள் முன்னாடி செக் பண்ணிடுங்க என்னென்ன ஃபால்ட்டு வரும்ன்ட்டு. இங்கே ஒரு ஒன் not three, இங்கே ஒரு டென் கே ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த டென் கே மூலிமா இந்த லைட்டிங் லைட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு டிரான்சிஸ்டர் போட்டிருக்காங்க. அந்த டிரான்சிஸ்ட்டு டென் கே வேல்யூ காட்டல, எடுத்து செக் பண்ணுறேன். ம் இதுவும் செத்துடுச்சு, சுத்தமாக இல்லை. இது வந்து டென் கே போட்டிருக்காங்க, விட்டுருவேன். ஏன்னா இது இப்படியே வச்சு போட முடியாது. இது கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த போர்டு ஓ லாக் ஆகிறதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டு அந்த சேனலில் தான் போய் உட்காரும். ஃபுல்லாமே வந்து இது ஹீட்சிங் மாதிரி தான் இருக்கும் அந்த கேபினட் பாடியே.
ம் லைட் வந்துடுச்சு, green light. Fan motor fan motor battery connect பண்ணால் தான் ஓட ஆரம்பிக்கும். Output voltage sixty six volt. இதில் மாற்றின ஐட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு MOSFET மாற்றிருக்கேன், ரெண்டு ஃபில்ட்ரு மாற்றிருக்கேன். இந்த ஒன் மெக் ரெசிஸ்டன்ஸு மூணு ஒன் மெக், அது இது one point five meg resistance ரெண்டு போயிருக்கு. Hundred K hundred K resistance ஒன்று மாற்றிருக்கேன். இங்கே வந்து ஒரு டென் கே ரெசிஸ்டன்ஸ் போயிருக்கு. இங்கே வந்து ஒரு ஃபார்ட்டி செவன் கே ரெசிஸ்டன்ஸ் போயிருக்கு. ஒரு ப்ளஸ் ஒரு ஃபிஃப்டீன் கே இவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் போயிருக்கு. ரெண்டு MOSFET. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வெடித்து வருதுன்னா இவ்வளோ ப்ராப்ளம் வரும். இந்த ஒரு போர்டில் என்டையர் ப்ராப்ளமும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரே போர்டில் எல்லா ப்ராப்ளமும் பார்த்துருக்கோம். இதுக்கு வர இந்த சிக்னல் வோல்ட்டும் மிஸ் ஆகிருக்கு, இந்த வோல்டேஜும் மிஸ் ஆகிருக்கு. இதில் இங்கேருந்து ஹை வோல்டேஜ் வந்துட்டு இது மூலிமா ட்ராப் பண்ணுற அந்த வோல்ட்டும் பிரச்சனை வந்திருக்கு. Auto coupler volt one volt அது மாதிரி வரணும். ஒரு கப்ளர் தான் வேலை செய்யும். ஒன்று நீங்கள் பேட்டரி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வேலை செய்யும். One volt okay perfect. இது பேட்ரி மட்டும் கனெக்ட். இது எல்லாமே எஸ்எம்டியில் போட்டாச்சு. இந்த ஒன் not three இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு ரெசிஸ்டன்ஸ் எஸ்எம்டி கிடைக்கல. அதனால் நான் ஜம்பர் போட்டு அடிச்சிருக்கேன். ஃபுல்லாக ஸ்லீவ் போட்டு தான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். க்ளூ ஊற்றிட்டேன், அது ஷார்ட் ஆகாத அளவுக்கு போட்டிருக்கேன். இங்கே ரெண்டும் சேம் எஸ்எம்டிலே போட்டாச்சு. ஸோ போர்டு பர்ஃபெக்டாக இருக்குது. பேக் பண்ணிடலாம்.